முக்கால்வாசி வணிகர் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியால் அடிபட்டு போயிட்டாங்க. இன்னும் நிறைய டேக்ஸ் போட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ அரிசி ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாங்க, இருபத்தஞ்சு கிலோக்கும் டேக்ஸ் போட்டுட்டாங்க. அதான் நடுத்தர மக்கள் வியாபாரத்தை வந்து இந்த வரி வந்து முடக்கிட்டு இருக்கு.
அந்த காலத்தில் வந்து ஒரு ஆள் சம்பாரித்து மூணு குடும்பத்தை காப்பாற்றலாம். இப்போ ஒரு குடும்பத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேலைக்கு போனால் பத்தே பத்தாது, ரெண்டு பேர் போகணும்.
ஆமாம், ஆல் இண்டியா லெவலில் வந்து வேர்ல்டு லெவல்லே கோல்டு தானே ஸ்டாண்டர்ட் சொல்கிறாங்க. கோல்டு பேஸ் பண்ணி தானே பண்ணுறாங்க. அதனால வந்து கோல்டு ரேட் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகுது. சைனா பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அமெரிக்கா வாங்குறாங்கன்றாங்க.
ஆனால் எல்லா நாட்டு வர்த்தகமும் பார்த்தீங்கன்னா டாலரில் தான் நடக்குது. அதெல்லாம் டாலரோட மதிப்பு வந்து எப்பவுமே ஒரு ஏற்றத்தோட தான் இருக்குது.
உழைப்பே உழைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஜன ஜென்ரேஷன் உழைக்கிறாங்க, உழைக்கிறது ரெடியாகிறாங்க. ஆனால் அந்த ஏற்ற கூலி கிடைக்கல.
அமெரிக்காவில் வந்து நம்ம இங்கேருந்து அங்கே ஏற்ற மாதிரி அங்கேருந்து இங்கே இறக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்குள்ள கவர்மெண்ட் வந்து இதாக.
இந்தியாவோட பொருளாதாரம் ரொம்ப சீர்குலைஞ்சு தான் சார் இருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா நம்மளுடைய டாலர் வேல்யூ பார்க்கும்போது நம்மளுடைய இந்தியன் ருப்பியும் டாலரோட ருப்பியும் பார்த்தா எங்கேயோ நிற்கிது.
வர்த்தகம் பொருளாதாரம் இது ரெண்டுமே தனித்தனி கிடையாது. வர்த்தகம் பொருளாதாரமும் ஒரே இதுதான். ஏன்னா வர்த்தகத்தை அடிப்படையாக வச்சு தான் பொருளாதாரமும் இது. அதால் வர்த்தகம் வேறு, பொருளாதாரம் ஆகும். வர்த்தகத்தை முன்னோக்கி கொண்டு செல்லினா தான் ஒரு நாட்டோட பொருளாதாரமே வளர்ச்சி அடையும். எப்படி சொல்கிறீங்கன்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஏற்றுமதி பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட வர்த்தகம் வந்து நல்லா மேம்படும். இறக்குமதி பண்ணும்போது நம்மளுடைய இந்திய ரூபாய் மதிப்பு கம்மியாகும்போது நம்மளோட வர்த்தக பொருளாதார வளர்ச்சியில் வந்து நம்ம ஒரு படி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இயற்கையான பொருளை சார்ந்திருக்கு, நம்ம உணவுப் பொருள் சார்ந்திருக்கு, நம்ம ஏற்றுமதியில் நம்ம முதலிடமாக இருக்கும். அதால் அந்த சார்ந்த நம்ம பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் முன்னோக்கி மூணாவது இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். இப்போது டாலரோட ஒப்பிடும்போது நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் டாலரோட வந்து நம்ம ஒப்பிட முடியாது. ஏன்னா டாலர் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு ஃபுல்லாகவே இருக்குது. இந்தியா ரூபாய் மதிப்பு பார்த்தீங்கன்னா இந்தியா சார்ந்த கண்ட்ரியில் மட்டும் தான் இந்தியாவோட ரூபாய் மதிப்பு வந்து சார்ந்து இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே அமெரிக்கா டாலரில் தான் நம்ம வர்த்தகம் ஃபுல்லாகவே நடந்துட்டு இருக்குது. அதால் அவங்களுடைய இது வந்து நம்ம முன்னோக்கிலாம் போக முடியாது. ஓரளவுக்கு நம்மளால் கண்ட்ரோல் பண் பண்ணலாம். ஆனால் அவங்க லெவலுக்கு நம்மளால் வர முடியாது. ஏன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கண்ட்ரியில் மட்டும்தான் ஏற்றுமதி பண்ணுறாங்க, அங்கே வந்து மட்டும் வர்த்தகம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் எல்லா நாட்டு வர்த்தகமும் பார்த்தீங்கன்னா டாலரில் தான் நடக்குது. அதெல்லாம் டாலரோட மதிப்பு வந்து எப்பவுமே ஒரு ஏற்றத்தோட தான் இருக்குது. இப்போ இந்தியாவோட பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவோட பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவோட பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி தான் இருக்குது. ஏன்னா ஒரு அடித்தட்டு மக்களோட வளர்ச்சி தான் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே அடித்தட்டு மக்களோட வளர்ச்சியே வந்து இங்கே அடிபட்டுடுது. ஸ்மால் இண்டஸ்ட்ரி அதுமாரி ஸ்மால் இண்டஸ்ட்ரி கம்பெனி இப்போ நிறைய அடிபட்டுச்சு. எல்லாமே பெரிய பெரிய முதலாளிகள் தான் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர நடுத்தர வர்க்கத்தின வணிகர்களுக்கு வந்து யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. முக்கால்வாசி வணிகர் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியால் அடிபட்டு போயிட்டாங்க. இன்னும் நிறைய டேக்ஸ் போட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ அரிசி ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அரிசி இருபத்தஞ்சி கிலோவுக்கு வந்து அது இருபத்தஞ்சி கிலோக்கும் டேக்ஸ் போட்டுட்டாங்க. அதான் நடுத்தர மக்கள் வியாபாரத்தை வந்து இந்த வரி வந்து முடக்கிட்டு இருக்கு.
ஆமாம், ஆல் இண்டியா லெவலில் வந்து வேர்ல்டு லெவல்லே கோல்டு தானே ஸ்டாண்டர்ட் சொல்கிறாங்க. கோல்டு பேஸ் பண்ணி தானே பண்ணுறாங்க. அதனால தான் கோல்டு ரேட் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகுது. சைனா பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அமெரிக்கா வாங்குறாங்கன்றாங்க. அந்த கோல்டு எங்கே இருக்கோ அங்கே தான் அது பண்ணுறாங்க. அந்த கோல்டு தான் base for the economy prices. அதனால் இந்த எக்கானமியை பூஸ்ட் பண்ணணும்னா வந்து ஒர்க் ஃபோர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அதெல்லாம் பார்க்கணும். இவங்க ஒன்று மாதிரி எண்பத்தி ஏழு ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா இருந்துச்சு டாலரு, இன்றைக்கி எண்பத்தி மூணு ரூபா வருது. எக்கானமியை பற்றி எப்படி பேச முடியும்? வா மக்கள் போராடிட்டு இருக்காங்க. மேலே இருக்கிறவங்களுக்கு தெரியல, அது பேருக்கு தான் நடக்குது, உண்மையாக போதா வருதான்னு தெரியல எங்களுக்கு.
அந்த காலத்தில் வந்து ஒரு ஆள் சம்பாரித்து மூணு குடும்பத்தை காப்பாற்றலாம். இப்போ ஒரு குடும்பத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேலைக்கு போனால் பத்தே பத்தாது, ரெண்டு பேர் போகணும். சிலிண்டர் விலை ஆயிரத்தி இரநூறுபான்றான். கரண்ட் பில்லுக்கு போனாக்க இப்போ வாடகை வீடாக இருந்தால் எட்நூறுரூவா, எட்டு ரூபா ஒரு யூனிட்டு கேட்குறான். பத்து யூனிட்டுக்கு அவனுக்கே எண்பது ரூபா போயிடுதா? ஆமாம், விலைவாசிலாம் ஜாஸ்தி. விலை ஓ ஆட்சி இவன் வந்தான் அவன் வந்தான்றதெல்லாம் இல்லை, விலைவாசி தனி, விலைவாசி ஓவரே ஏறுது. வருமானம் வந்தால் தானே அதுக்கு தகுந்த மாதிரி பண்ண முடியும். வருமானத்துக்கு மேலே தான் விலைவாசி இருக்குது, எங்கே மீத்த முடியும்? அந்த காலத்தில் அதான் சொன்னேன், ஒரு ஆள் சம்பாரித்து அந்த காலத்தில் மூணு குடும்பத்தை காப்பாற்றலாம். அப்போது ஒரு கல்யாணம் பண்ணணுன்னா பத்தாயிரரூபா இருந்தால் கல்யாணம் தாம் தூம் கல்யாணம். இப்போ பத்து லட்ச ரூபா வச்சா என்னடா அவன் கல்யாணம் பண்ணான்றான். பத்து லட்ச ரூபாய்க்கே மரியாதை இல்லை. பத்தாயிரம் ரூபாய்க்கு இருந்த மரியாதை இப்போ பத்து லட்ச ரூபாய்க்கு கிடையாது. எல்லாம் ஒரு வீட்டில் ஒரு புருஷன் பொண்டாட்டி வேலைக்கு போனால் தான் ஒரு ஆண் பொண்ணு இருந்தால் காப்பாற்ற முடியும், படிக்க வைக்க முடியும். ஆம்பளையா ஒண்டி போனான்னா பொம்பளை ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த குடும்பம் சமாளிக்கவும் முடியாது. நாட்டில் வர ஆட்சி ஆளுறவங்களும் நல்லதாக செய்யணும், எவனும் நல்லது செய்ய மாட்டான். உன் பேரை சொல்லி உன் பேரை சொல்லி பொட்டி மாத்துறவங்க தான் வரானுங்க.
அந்த காலத்தில் வந்து கம்மியாக இருந்தது, இப்போ ரொம்ப ஏறி போச்சு. விலைவாசி கம்மியாகணும். இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லை இப்போதைக்கு. வேலை வந்து கரெக்டாக வர மாட்டேங்குது, சம்பளம் வர மாட்டேங்குது. ரொம்ப விலைவாசினால வந்து எல்லாம் வந்து ஹிந்திக்காரங்க அவங்க தான் வந்து செய்கிறாங்க. அதுதான் கம்மியாக இல்லை, நம்ம இதெல்லாம் வேலை கிடைக்க மாட்டேங்குது. கரெக்டாக இருந்தால் நம்ம கவர்மெண்ட் கரெக்டாக பண்ணுச்சுன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். அமெரிக்காவில் வந்து நம்ம இங்கேருந்து அங்கே ஏற்ற மாதிரி அங்கேருந்து இங்கே இறக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்குள்ள கவர்மெண்ட் வந்து இதாகுது.
மூணு மடங்கு ஏறிது, மூணு நாலு மடங்கு கூட சொல்லலாம். ரெண்டுமே தாங்க. மக்களும் ஜனங்க பெருத்து போயிட்டாங்க இங்கே. இப்போ நான் எங்கே இருக்கிறோன்னா இங்கே தான். அது இப்போ நம்மளுக்கே வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உழைப்பே உழைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஜன ஜென்ரேஷன் உழைக்கிறாங்க, உழைக்கிறது ரெடியாகிறாங்க. ஆனால் அந்த ஏற்ற கூலி கிடைக்கல. பொருளாதாரம் ஆளுங்க ஜன ஜனத்தொகை அதிகமாகி போச்சு. அங்கே இருக்கிற ஆளுங்க இங்கே வராங்க. நம்ம இங்கே இருக்கிற ஆளுங்களே வேலை இல்லை. இங்கே நம்ம இருக்கிற சென்னையில் இருக்கிற ஆளுங்க வேலை இல்லை. அந்த காலம் நம்மள நம்ம சாப்பாடு நம்ம அப்படியே ரொட்டேஷன் கரெக்டாக இருந்தது. ஒரு பத்து ரூபா எடுத்து வைக்கலாம். இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி பொழப்பு காட்டுறதா இன்றைக்கே க ரொம்ப கஷ்டம்தான்.
இந்தியாவோட பொருளாதாரம் ரொம்ப சீர்குலைஞ்சு தான் சார் இருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா நம்மளுடைய டாலர் வேல்யூ பார்க்கும்போது நம்மளுடைய இந்தியன் ருப்பியும் டாலரோட ருப்பியும் பார்த்தா எங்கேயோ நிற்கிது. அதோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி ஃபைவ் ச எயிட்டி செவன் ரேஞ்சில் இருக்கும்போது நம்மளுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒன் ருப்பி ஒன் ரூபா கொடுக்கும்போது eighty five eighty six rupees நம்ம கொடுத்தா தான் அவங்களுடைய டாலரை வந்து நம்ம வாங்க முடியும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்மளுடைய பொருளாதாரம் கொஞ்சம் பின்தங்கிய நிலையில தான் இருக்குது. இப்போ முன்னாடிலாம் இருக்கும்போது கொஞ்சம் ஏதாவது விலைவாசி கம்மியாக இருக்கும், அதில் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணி வைக்க முடியும். இப்போ எல்லோரும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சேலரி வாங்கக்கூடிய பர்சனாக இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு சேவிங்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படணும். இல்லை சில்ட்ரன் சில்ட்ரனை பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸு இதெல்லாம் இருக்குது. எதுவுமே நம்ம வந்து நிறுத்தி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. எல்லாமே நம்ம வந்து பார்க்கும்போது சேவிங்ஸ் தான் அடிபட்டு போகுது அவங்களுக்கு. அப்போ டெய்லி சாப்பிட்ணுங்கும் போது வெள்ளம் வாங்கி தானே ஆகணும். அதுக்காக யாரும் போய் கையேந்த முடியாத இதுதான் நிலைமை இப்போ.
மேலும் ஈடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.